நூறு ரூபாய், ஐநூறு ரூபாய், அறநூறு ரூபாய், மூவாயிரம் ரூபாய், நூறு ரூபாய், மூவாயிரத்தி நூறு, நானூத்தி ஐம்பது ரூபாய், ஐநூத்தி ஐம்பது ரூபாய், அறுநூத்தி ஐம்பது ரூபாய், நூற்றுக்கு பத்து ரூபா கொடுத்தீங்க. மூவாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபாய், மூவாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது, ஏழு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபாய், நாலாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ரூபாய், நாலாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி, இருநூத்தி தொண்ணூத்தி ரூபாய், முன்னூத்தி தொண்ணூத்தி ரூபாய், நாலு தொண்ணூத்தி ரூபாய், அஞ்சு தொண்ணூத்தி ரூபாய், ஆறு தொண்ணூத்தி ரூபாய், ஏழு எட்டு, நாலாயிரத்தி எட்டு தொண்ணூத்தி, தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபாய், ஐயாயிரம் ரூபாய், ஐயாயிரம் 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 ரூபாய், ஐயாயிரம், ஐயாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ரூபாய், இருநூத்தி தொண்ணூத்தி ரூபாய், ஐயாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி, ஐயாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ரூபாய், ஐயாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபாய், ஐயாயிரத்தி இரநூத்தி முந்நூத்தி தொண்ணூத்தி ரூபாய், நாலு தொண்ணூத்தி ரூபாய், அஞ்சு தொண்ணூத்தி ரூபாய், ஆறு தொண்ணூத்தி ரூபாய், ஏழு தொண்ணூத்தி ரூபாய், ஐயாயிரத்தி ஏழு தொண்ணூத்தி, ஐயாயிரத்தி ஏழு தொண்ணூத்தி ரூபாய், ஐயாயிரத்தி ஏழு தொண்ணூத்தி, ஐயாயிரத்தி ஏழு தொண்ணூத்தி ரூபாய், ஐயாயிரத்தி ஏழு தொண்ணூத்தி, ஐயாயிரத்தி ஏழு தொண்ணூத்தி. இந்த கேள்வி அஞ்சு ஏழு தொண்ணூத்தி, எட்டு தொண்ணூத்தி ரூபாய், அஞ்சு எட்டு தொண்ணூத்தி ரூபாய், ஐயாயிரத்தி எட்டு தொண்ணூத்தி, ஐயாயிரத்தி எட்டு தொண்ணூத்தி ரூபாய், ஐயாயிரத்தி எட்டு தொண்ணூத்தி, ஐயாயிரத்தி எட்டு தொண்ணூத்தி, ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபாய், ஆறாயிரம் ரூபாய், ஆறாயிரம் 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 ரூபாய், ஆறாயிரம் ரூபாய், ஆறாயிரம், ஆறாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ரூபாய், ஆறாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ரூபாய், ஆறாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி, ஆறாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ரூபாய், ஆறாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி, ஆறு நூத்தி தொண்ணூத்தி ரூபாய், ஆறாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி, ஆறு நூத்தி தொண்ணூத்தி கேள்வி இருக்கா? ஆறு நூத்தி தொண்ணூத்தி, ஆறு நூத்தி தொண்ணூத்தி கேள்வி இருக்கா? ஆறு நூத்தி தொண்ணூத்தி ஒன்னாவது தரம்.